நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. திராவிட மாடல் ஆட்சியை கழுவி கழுவி ஊற்றிய பொதுமக்கள் கிளாம்பாக்கத்தினால் கிழித்தெடுத்துட்டாங்க முற்றுகை போராட்டம் என. அந்த செய்திகளை நீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம். இப்படி திராவிட மாடல் ஆட்சியை பொதுமக்கள் கழுவி கழுவி ஊத்துகின்ற இதே தருணத்தில் நம் அண்ணாமலை அவர்கள் திடீரென திமுக அரசாங்கத்தை பாராட்டி இருக்கின்றார். அதை விட இணையதளத்தை ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கலக்கோ கலக்கோன்னு கலக்குது. இந்த விஷயத்தை நான் நேற்றே பேசலான்னு பார்த்தேங்க. ஆனால் பொங்கல் பொருட்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக பல இடங்களுக்காக அலைஞ்சிட்டேன். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் காலவழு தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்குது 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதை நம்ம தமிழர்கள் தலைமுறை தலைமுறையாக கடைபிடிச்சிட்டு வராங்க. பாருங்க, கொளுத்தி தீர்த்துட்டாங்க. என்னத்தை போட்டு கொளுத்துனாங்கன்னு தெரியலையா. நான் அந்த வீடியோ எடுக்கின்ற பொழுது 7:30 மணிங்க. பாருங்க, சுத்து வட்டாரத்தில் எதுனா தெரியுதுங்களா? சுத்தமாக தெரியவே இல்லைங்க. அந்த அளவுக்கு புகை மூட்டமாக தான் இருக்குது. அரசாங்கம் வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் கொளுத்தாதீங்க அப்படின்னாங்க. இந்த வருஷம் பிளாஸ்டிக்கை கொளுத்துட்டாங்களே என்னன்னு தெரியல. காற்று மாசானது எக்கச்சக்கமாக இருக்கிறது. இதனையும் தாண்டி மாலை நேரத்தில் குலதெய்வத்துக்காக 2 பொங்கலும் ஊர் தெய்வத்துக்காக ஒரு பொங்கலும், முழுக்க முழுக்க கரிநாள் தவிர மற்ற எல்லா நாள்லையும் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சைவம் தானுங்க. கரிநாளும் எங்கள் வீட்டில் சைவம் தான். ஏன்னா அடிப்படையில் நாங்கள் சைவம். தமிழகம் முழுவதும் போகி பண்டிகையானது எப்படி கொண்டாடப்படுகிறது உங்களுடைய கருத்தும் சொல்லுங்க. இப்போ வாங்க, திராவிட மாடல் ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துனாங்க இல்லையா மக்கள், அந்த காட்சிகளை பார்ப்போம். பிறகு ஏன்றதை நான் உங்களுக்கு சுருக்கமாக விளக்குறேன். அண்ணாமலை ஏன் பாராட்டினார் என்ற விஷயத்தையும் இணையதளத்தை கலக்கக்கூடிய 2 வீடியோ பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. முதல்ல மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுவாங்க.
பிறகுங்க பஸ் ஸ்டாண்டு இத்தனை ஆபீசர் என்ன வெட்டியா இல்லையா? ஓட்டு கேட்கல எப்படி வராங்க ஐயா ஐயான்னு. பதினொரு அமைச்சர் நின்றா போன ஆள் இல்ல. ஆமா, நிக்க மாட்டாங்கல்ல, நின்று அடி விழுகும்ல.
எந்தவித திட்டமிடலுமின்றி அவசர அவசரமாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பொங்கல் விடுமுறைக்கு தங்களின் சொந்த ஊருக்கு செல்ல பேருந்து நிலையத்தில் கூடிய மக்களின் கோபக் குரல்கள் தான் இவை.
கோயம்பேடு இப்ப வந்து கேட்கறதுக்கு என்ன பண்றாங்கன்னா அதிகாரிகள் யாருமே சரியான பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
இங்க வந்து 7 மணிக்கு வந்துருவோம் நாங்க. 7 ஆயிடுச்சு, இன்னும் வரல பஸ்.
ஃபெசிலிட்டியுமே கிடையாது. பஸ்ஸுனா எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி தான் வந்திருக்கு. அங்கேருந்து கிராஸ் பண்ணுறது கூட ஒரு பிரிட்ஜு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரோடே ரொம்ப இதாக தான் இருக்குது. டிராஃபிக் கடும் டிராஃபிக்காக இருக்குது. கிராஸ் பண்ண கூட முடியல, அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி கிடையாது. அங்கேருந்து இங்கே வண்டியும் கிடையாது. அங்கே வண்டலூரில் இறங்கி இங்கே வர்றதுக்கு ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. இங்கே வந்தால் எதுவுமே எங்கே போகுது யாருக்கு போகுது ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க.
பஸ்ஸே இல்லை, யார் கேட்டாலும் கரெக்டாக சொல்ல மாட்டாங்கிறாங்க. மொத்தமாக 3 மணி நேரம் 2 பஸ் தான் பார்த்துருக்கோம். இவ்வளோ நேரம் வேறு எந்த பஸ்ஸுமே இல்லை. நார்லுக்கு இல்லை, திருநெல்வேலிக்கும் இல்லை.
கவுண்டர் அவங்க என்ன சொல்றாங்க, அன்ரிசர்வ் பார்ப்போம், 11 மணி ஆகட்டும், அதுக்குள்ள டிரைவர் படுத்துருவான் பஸ்ல.
அவனுக்கு சோறு தண்ணி இல்ல. அவன் போனதை காத்தாப்புல பச காத்துக்கிட்டு நிக்கான்.
6-7 இடத்துல அதிகாரி உட்காந்துருக்காங்க. கேட்கறதுக்கு யாரும் பதில் ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டாங்க. எங்களுக்கு தெரியாதுங்க, புதுசா வந்திருக்குங்க அப்படின்றாங்க. நாங்க யாரை சார் போய் கேட்கறது?
இப்போ டிரைவர்கிட்ட கேட்டாதுன்னா கூட எங்களுக்கு தெரில, கோயம்பேடுலேருந்து அனுப்பி விட்றாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க.
இது பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இது வந்து நிறைய கண்டக்டர் டிரைவர் கேட்டா நாங்களே இந்த டைம்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கிறோம், எங்களுக்கே எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்கள்ட்ட தாங்கிட்டு இருக்க வேண்டியது. ஒருத்தங்கள்ட்ட போய் நம்ம கேட்டோம்னா அவங்களுமே வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க ஆபீசருமே.
அதாங்க திட்டமிடல் கிடையாதுங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், பொங்கல் பண்டிகையாக இருந்தாலும் சரி, தீபாவளி பண்டிகையாக இருந்தாலும் சரி, சென்னை விட்டு மக்கள் சொந்த ஊர்களுக்கு கிளம்புவாங்க. அப்படி கிளம்புகின்ற பொழுது போக்குவரத்து நெரிசல் இருக்கத்தான் செய்யும். சாதாரண நாளிலேயே போக்குவரத்து நெரிசல் இருக்குது அப்படின்றதுக்காக தான் கோயம்பேட்டிலிருந்து இருக்கின்ற பேருந்தை கிளாம்பாக்கத்துக்கு மாற்றினாங்க. ஆனால் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றுகின்ற பொழுது பல முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கணும். இல்லை பேருந்து நிலையத்தை திறப்பதற்கு முன்பாக சில கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்க வேண்டும். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் கிளாம்பாக்கத்தில் அடிப்படை தேவைகளுக்கே அல்லாடிட்டாங்க. அதாவது பஸ்ஸு கிடைக்கல அப்படின்றையும் தாண்டி அடிப்படை தேவைகளுக்கே மக்கள் வந்து அல்லாடி விட்டார்கள். உணவு, குடிநீர், இயற்கை உபாதைகள், ஸோ மாத்திரை, மருந்து எதுவுமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிடையவே கிடையாதுங்க. எல்லாருக்கும் உடல்நிலை சரியாக இருக்குமா? இருக்காது. பல பயணிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கே வந்து மாத்திரை கொடுத்தாங்களாம் நம்ம பயணிகள். அந்த அளவுக்கு தான் கட்டமைப்பு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக பேருந்து நிலையத்தை திறந்து வச்சுட்டோம் பாருங்க, கட்டி கலைஞருடைய சிலை இருக்கு பாருங்க, வணங்கிட்டு போங்க, சூரியன் வடிவில் கட்டியிருக்கேன் பாருங்க, இது கலை வடிவத்தின் உச்சங்க, திராவிட மாடலுங்க அப்படின்னு கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் பேருந்து நிலையத்தை பணம் ஒதுக்கி கட்டினா மட்டும் போதாது, அங்கே மக்களுக்கான வசதியை செஞ்சு தர வேண்டும். இரண்டாவது, ஏற்கனவே பொங்கலுக்கு எல்லாரும் போவாங்கன்னு சொல்லிவிட்டு முன்பதிவு செஞ்சுருப்பாங்க. அந்த முன்பதிவு செய்கிறவங்கெல்லாம் எங்கே போய் பேருந்து ஏறணும் என்ற விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கணுங்க. என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு விதமான அறிவிப்பு வந்தாச்சு. ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்பதிவு செஞ்சவங்களாம் கோயம்பேட்டுக்கு வந்துருங்க, முன்பதிவு செய்யாதவங்கெல்லாம் கிளாம்பாக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கோயம்பேட்டில் இருந்தோ இல்லை ஆவடி அம்பத்தூர்ல இருந்தோ இல்லை மணலியில் இருந்தோ மாதவரத்தில் இருந்தோ கிளாம்பாக்கம் வர வேண்டும் என்றால் 50 கிலோமீட்டருக்கு மேலேங்க. ஸோ அதுக்கு பேருந்து இருக்கணுமா இல்லையா? இணைப்பு பேருந்து இல்லாமல் மக்கள் நிறைய பேர் அல்லாடிட்டாங்க. அதுவும் இல்லாமல் கிளாம்பாக்கம் வந்தால் அங்கே திருச்சினா திருச்சி மட்டும் ஏறு, அதே மாதிரி திருவாரூர்னா திருவாரூர் மட்டும் ஏறு, பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி மட்டும் ஏறு, இடையெல்லாம் நிற்காது, விழுப்புரம் நிற்காது. இப்படி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள் ஓட்டுநர்கிட்ட இருந்தோம் நடத்துனர்கிட்ட இருந்தோம். அரசாங்கம் அப்படி தான் சொல்லியிருக்கணும். ஸோ இடையில இறக்குறவங்களாம் எங்கே போவாங்க? அதனால் எந்த விதமான ஒரு ஒருங்கிணைப்பும் கிடையாது. சரி, பதிவு செய்தவர்கள் கோயம்பேட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஆனால் அங்கே போனால் ஐயோ பதிவு செய்த பேருந்துக்கெல்லாம் இங்கே கிடையாதுங்க, நீங்கள் கிளாம்பாக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கிளாம்பாக்கத்துக்கு இழுத்தடிப்பு செஞ்சுருக்காங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், வந்துருங்க அப்படின்னு இந்த பதிவு செய்தவர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தா பஸ் இல்லை. காரணம், அவங்க சொன்ன நேரத்துக்குள்ள கோயம்பேடுல இருந்து கிளாம்பாக்கம் வர முடியல. வந்தவங்கெல்லாம் கொதி தேஞ்சிட்டாங்க. பதிவு செய்தவர்கள் கோயம்பேட்டுக்கு வாங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே போனவுடனே கிளாம்பாக்கம் வாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பணம் தர இல்லைன்னு சொல்லலை, ஊருக்கு எப்படி போகிறது? பதிவு செய்து வச்சிருந்தோம், கூட்டத்தில் போக முடியாதுன்றதுனால தான் இப்போ எப்படி ஊருக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொதித்து எழுந்துட்டாங்க. அதாவது பதிவு செய்யாமையும் போக முடியல, பேருந்துகள் ரொம்ப குறைவு கிளாம்பாக்கத்துக்குள்ள. இரண்டாவது, கட்டமைப்புகள் கிடையாது, அத்தியாவசிய தேவைகள் கிடையாது. பதிவு செய்தவர்களுக்கும் பேருந்து கிடைக்கல. கிளாம்பாக்கத்து பேருந்தை இணைப்பதற்கு இணைப்பு பேருந்து கிடையாது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனையில சிக்கி தவிர்த்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், அடா இந்த பஸ்ஸு சரியாக கிடைக்காதியா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சொந்த வாகனத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சொந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு கோயம்பேடு மற்றும் சென்னையிலிருந்து கிளம்புனவங்க அத்தனை பேரும் எந்த வழியாக வரணும்? எல்லாம் ஒன்று சைதாப்பேட்டை வழி வரணும், ஒன்று கிண்டி வழி வரணும், ஒன்று பூந்தமல்லி வழி வரணும். எல்லாரும் திருச்சி எல்லாம் போகிறதா இருந்தா அப்படி எல்லோரும் தங்களுடைய வாகனங்களை எடுத்துக்கிட்டு ரோட்டில் வந்த உடனே கிளாம்பாக்கம் வருகின்ற அரசு பேருந்துகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர முடியல. அதுவும் காலதாமதம். ஸோ ஒட்டுமொத்தமாக முடங்கி போய்விட்டது. ஒட்டுமொத்தமாக பிரித்து ஒவ்வொரு வழியாக விட்டு சரியாக போக்குவரத்தை சரி செய்வதற்கு கூட அரசாங்கத்தினால முடியல. ஸோ இதற்கு நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் கண்ணனை சாரட்டும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியை திட்டுறவங்க திட்டிட்டு போட்டுங்க, நாங்கள் மக்களுக்காக பணி செய்கிறோங்க. அதனால் எந்த ஒரு எதிர்மறையான விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள ஜனநாயக பூர்வமாக நான் கடமைப்பட்டிருக்கின்றோம். அடா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இதை செய்யல அதை செய்யல அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் குறை சொல்கிறாங்க. திருச்சி விமான நிலையத்தை நம்ம பிரதமர் அவர்கள் திறந்து வைத்தார் இல்லையா? இப்போ என்ன ஓடுதளங்கள்லாம் சரியாக இருக்குதா? அந்த ஓடுதளத்தில் இப்போ விமானம் ஏறுதா இல்லை விமானங்கள் வந்து இறங்குதா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க எல்லாமே செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது சாதாரண பேருந்து நிலையத்துக்கு போய் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் குறைபட்டு கொண்டார். அதாவது விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் வசதியானவன் வரான், அவனுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது, கார் வச்சுருப்பான், எல்லாம் வச்சுருப்பான். ஆனால் பேருந்து நிலையம் பொறுத்த வரைக்கும் அடித்தட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய வாகன போக்குவரத்து நிலையம், அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்து நிலையத்தை திறக்கிறீங்கன்னா கட்டமைப்புடன் திறக்கணும். கேட்டால் என்ன சொல்கிறாரு, பிரதமர் திறந்து வைத்த விமான நிலையம் சரியாக இயங்குதா, அங்கெல்லாம் குறை சொன்னீங்களா, இங்கே குறை சொல்கிறீங்களே அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு பொறுப்பற்ற தனம் பாருங்க. இன்னொரு நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அட போங்க, தீபாவளிக்கு கூட இவ்வளோ கூட்டம் போலிங்க, ஒரே நாளில் 3,58,000 பேர் கிளம்பி வந்துட்டாங்க. அதுவும் போகி பண்டிகைக்கு வந்தால் கூட பரவாயில்ல, சனிக்கிழமையிலேருந்தே வந்துட்டாங்க, நாங்கள் எப்படிங்க வந்து ஆர்கனைசேஷன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்கிறார். இரண்டாவது, நம்முடைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா நேராக கிளாம்பாக்கமே வந்துட்டார்.
தலைமைச் செயலகத்தில் உட்காந்துக்கிட்டு பல அமைச்சர்களையும் எங்கே போயிருக்கீங்க, அங்கே போயிருக்கீங்களா, அங்கே பார்த்தீங்களா, நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எங்கே போக சொன்னார், அங்கே போக சொன்னார் என்று வழிநடத்த வேண்டியவர் தலைமைச் செயலாளர் அவர்கள் யார் யார் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவலை பரிமாறிக்கொண்டு மாற்றி ஏற்பாடு செய்வதற்கான வழிகளை சொல்ல வேண்டியவர் நேராக சீனியர் மினிஸ்டர் மாதிரி கிளாம்பாக்கம் வந்துட்டார். கிளாம்பாக்கத்தில் என்ன மாதிரியான போக்குவரத்து நெரிசல், என்னென்ன தட்டுப்பாடு, குடிக்கிற தண்ணி இல்லைன்னு சொன்னாங்களே, தண்ணியை போய் பார்த்தீங்கன்னா அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற தண்ணியை போய் குடிச்சு பார்க்குறாரு. ஸோ ஒரு சீனியர் மினிஸ்டர் மாதிரி இல்லை சீஃப் மினிஸ்டர் மாதிரியே சிவதாஸ் மீனா ஆக்டிங் பண்ணிட்டாரு. ஸோ இதனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த அரசாங்கத்தில் யார் என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. போக்குவரத்து நெரிசலை பற்றி இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பேட்டியளிக்கிறாரு. கோயம்பேடு பேருந்து நிலையம் என்னவா மாறப்போகுது, அவதூறு பரப்பாதீங்க, மக்கள் கருத்தை கேட்டு தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்காக தான் நாங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அது பண்ணுவோம், மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை சார்ந்த விஷயங்களை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் பேசிட்டு இருக்கிறாரு. இரண்டாவது, போக்குவரத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைச்சாங்க. கோயம்பேடு நிரந்தரமாக இருக்கிறதுன்னு வச்சுங்களேன், மாதவரம் ஒன்று, தாம்பரம் சானிட்டோரியம் ஒன்று, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் ஒன்று, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்களில் வந்து தற்காலிக பேருந்து நிலையம் அமைச்சாங்க. ஆனால் நம்ம அமைச்சர் கிளாம்பாக்கம் மட்டும் பார்த்துட்டு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்ற இடங்கள்லாம் போகவே இல்லை. ஸோ எந்த இடத்திலும் சரி பேருந்துகள் கிடைக்கல. நார்மலாக பேருந்தை பொறுத்த வரைக்கும் 2199 பேருந்துகள் வந்து தென் மாநிலங்களுக்காக, தப்பு, தென் மாவட்டங்களுக்காக அனுப்பி வைப்பாங்க. ஆனால் கூடுதலாக 4099 பேருந்துகள் கூடுதலாக இயக்குனாங்களாம். அந்த 4099 பேருந்துகள் எந்தெந்த மார்க்கத்தில் போகுது, ஸோ எத்தனை மணிக்கெல்லாம் கிளம்புது, எவ்வளோ நேரம் இடைவெளியில் கிளம்புது, எந்தவித அறிவிப்பும் கிடையாது. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக குழம்பிட்டாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில். அதனால் திட்டாத ஆள் கிடையாது. இப்போ தான் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கலுக்கு 8000 ரூபாய் கொடுத்துருக்கோம். மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு அந்த இடங்கள்ல எல்லாம் சேர்த்து மற்ற இடங்களில் 2000 ரூபாய் சேர்ந்துருக்குது உரிமை தொகையுடன் பொங்கல் பரிசு தொகை. அதனால் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றாங்க. மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதனால நானும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். மக்களுக்கு உழைப்பதற்காகவே நான் இருக்கிறேன். என்னுடைய சக்தியை மீறி நான் உழைக்கின்றேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று பரவுகின்றதெல்லாம் எதிரிகள் பரப்புகின்ற பொய் பரப்புரை. நான் எல்லாம் திடகாத்தனமாகத்தான் இருக்கின்றேன். ஒரு பத்திரிகை செய்தியை கூட பார்த்தேன் அப்படின்னு சொன்னார் நம்ம முதல்வர். மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சாதாரண பேருந்து ஏற்பாடு கூட இந்த திராவிட மாடல் ஆட்சியால் செய்ய முடியலை. 24 மணி நேரம் தூக்கத்தை தொலைத்து எடப்பாடியார் ஆட்சியில் ஒட்டுமொத்த அமைச்சர்களும் மக்களை அவங்கவுங்க சொந்த ஊருக்கு அனுப்புவதற்காக மெனக்கிட்டாங்க.
ஸோ இதை விட கூடுதலான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள், சென்னையே காலியாச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் 3,58,000 பேர் வந்துட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழிக்கிறார் அமைச்சர். ஆனால் நம்ம முதல்வர் போய் சங்கமம் நிகழ்ச்சியில் முரசு கொட்டி சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்துவிட்டு அங்கேயும் பேசுகிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, நானே திடகாத்திரமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக பாருங்கள் இந்த வீடியோவை, முரசு கொட்டுகின்ற பொழுது நம்ம முதல்வர் பொறுத்த வரைக்கும் வேகமாக கொட்டுகின்றார் முரசை. ஆனால் முரசை கொட்டிட்ட பிறகு தன் கையில் இருக்கின்ற முரசு குச்சியை கொடுத்துட்டு நடந்து வருகின்ற போது பாருங்கள், அவர் கையானது அப்படியே டடடடடடன்னு ஆடும். ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் பலவீனமாக இருக்கின்றார் என்பதை விட ரொம்ப தளர்ச்சியாக இருக்கின்றார். அது முதுமையினால் வருகின்ற தளர்ச்சியா இல்லை எதனால் தளர்ச்சி அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோவை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ நம்ம முதல்வர் அவர்கள் முரசு கொட்டுகின்ற இந்த வீடியோவை முதல் முதலாக வெளியிட்டது சன் நியூஸ்காரன் தான். இந்த முதல்வருடைய கை வந்து ஆடுது இல்லையா, நடுக்கம் இருக்கு இல்லையா, அந்த காட்சியெல்லாம் எடிட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டானாம். ஆனால் அதற்கு பிறகு பல பேரும் இணையத்தில் சுட்டி காட்டின பிறகு அந்த கை நடுக்கத்தெல்லாம் எடிட் பண்ணிட்டு நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கிட்ட வந்து அந்த முரசு குச்சியை கொடுக்கின்ற வரைக்கும் காணொலி பரவுகிறது. அந்த அளவுக்கு உடல் பலவீனமாக இருக்கிறது. கேட்டால் நான் திடகாத்திரமாக இருக்கின்றேன், என் சக்தியை மீறி மக்களுக்கு உழைக்கின்றேன், மக்கள் சந்தோஷமாக இருப்பதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நானும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுகின்றார்கள் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியலைங்க. இரண்டாவது, முதல்வரை பாராட்டிய இல்லை நன்றி தெரிவித்த அண்ணாமலை. நம்ம தமிழக அரசாங்கமானது ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்குது. 7வதிலிருந்து நம்முடைய அரசாங்க பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பற்றி பாடத்தை வைக்க போகிறாங்களாம். இது ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அம்சமாக. இந்த கல்விக் கொள்கையை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய மத்திய அரசாங்கமானது வலியுறுத்திச்சு. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கை காவி கொள்கையாக இருக்கிறது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற எல்லா கல்விக் கொள்கையில் கொண்டு வந்திருக்கிற எல்லா சிறப்பான திட்டங்களும் மாணவருடைய வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. அதனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்ட் பை பார்ட்டாக வந்து புதிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறது. உதாரணமாக சொல்ல போனோம்னா காலை உணவு திட்டம், வீடு தேடி கல்வி, இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தொடர்பாக தமிழக அரசாங்கமும் வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்க போகிறாங்க. மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேச அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை வந்து பள்ளி பிள்ளைகளுக்கு பாடமாக வைப்பதை யாருடன் ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க தெரியுமா? கல்வி கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பில்கேட்ஸ் நிறுவனமான மைக்ரோ சாஃப்ட்வேர் நிறுவனத்துடன் தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்குது மத்திய அரசாங்கம், உத்தரப்பிரதேச அரசாங்கம். நம்ம தமிழக அரசாங்கமும் வந்து அவங்க கிட்ட தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்குது. ஸோ தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அதில் இருக்கின்ற சிறப்பு அம்சங்களை ஏற்றுக்கொண்டதுனால நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்திருக்கிறாருங்க. இப்படி மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு சில கல்விக் கொள்கையை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற போது மும்மொழி கொள்கையை ஏன் ஏற்றுக்கொள்ளலை?
அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு முதியவர் வந்து நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கிட்ட கேள்வி கேட்குறாருங்க.
அப்ப எட்டு திக்கும் அந்த காலத்துல இந்த காலத்துல எல்லாத்துக்கும் தமிழர் போகணும் அப்படின்னா நம்ம எல்லா லாங்குவேஜும் படிச்சா தான், as you said that Hindi திணிக்கிறாங்க, சான்ஸ்கிரிட் திணிக்கிறாங்க சொல்றதை விட்டுட்டு தமிழர்களுக்கு நம்ம வந்து கேரட் பாலிசி மாதிரி எல்லா லாங்குவேஜும். ஜெர்மனி, ஜப்பான்ல birth rate is dwindling, even Spanish, so number of language. அப்ப நீங்க சிபிஐ இந்த மாதிரி you are finding fault with center, I agree with you, but why can't you implement CBSE syllabus and ask our students to learn many many languages? The entire hall will become people bigger than our finance minister. Am I correct? What prevents you from enticing our students to learn many other foreign languages so that they can?
Who prevents right now?
It's our government.
What?
Our government.
Why?
CBSE syllabus. The syllabus, if you bring CBSE syllabus, and listen, I'm listening to you.
No, listen.
Please.
No, listen. CBSE syllabus is implemented by the central board. The government of Tamil Nadu, irrespective of the party in power, has an educational system that implements its own board.
ஏன் இந்த மாதிரி பண்ணாதீங்க.
What country do you live in? Answer the question.
Undemocratic, okay?
Right?
நானும் திராவிடியன் தான், என் பேரும் கருணாநிதி தான். நீங்க don't divide.
Hey, what country do you live in?
I am a global citizen. I am a global citizen.
What country do you live in? No, what country do you live in? Answer the question.
Where do you live? Where do you live?
ஏன் வந்து Hindi அரசு பள்ளியில் கொடுக்க மாட்டீங்க சொல்லுங்கள்?
What country do you live
நீங்கள் எல்லா நாட்டுக்கும் போகிறீங்க, எல்லா மொழியும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அதனால் உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு அந்த பெரியவர் கேட்க உடனடியாக பிடிஆரை பொறுத்த வரைக்கும் கோவப்படுறாரு. ஏன் கோவப்படுறாருன்னா, இந்த முதியவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் இந்தி கற்காமல் போனதுக்கு காரணம் திமுக அரசாங்கம் தான் என்ற போர்வையில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஸோ இது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா திமுக அரசாங்கத்திற்கு மாணவர்கள் அதிருப்தி அடைவாங்க அப்படின்றனால அதுக்கான பதிலை சொல்லாமல் அங்கே இருக்கின்றவர்களை வைத்து கேள்வி கேட்ட முதியவரை அந்த அரங்கத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வழியைத்தான் பார்க்குறாங்களே கண்டி. ஆனால் அந்த முதியவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. நீ எந்த நாடுன்னு கேட்குறது, எந்த ஊருன்னு கேட்குறது, எந்த ஊராக இருந்தால் என்ன, பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏன் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டேறீங்க, ஏன் உங்கள் பிள்ளைங்க மட்டும் படிக்குது, அவ்வளோதானே கேள்வி. இந்த நல்ல விஷயத்தை யார் கேள்வி கேட்டால் என்ன, நீ எந்த நாட்டில் வசிக்கிற, நீ யார் அப்படின்னு கேள்வி கேட்டால். அதனால் அவர் சொல்கிறாரு, இது ஜனநாயகமான விஷயமே கிடையாது, இது ஜனநாயக படுகொலை, கேள்வி கேட்ட என்ன வெளியேற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட அந்த வீடியோ செம்ம வைரலாக இணையத்தில் போயிட்டுருக்குது. ஸோ திமுக ஆட்சியினுடைய இரட்டை நிலைப்பாடு, தன் பிள்ளைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து இந்தி படிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கின்ற போது ஏழை மாணவர்களுடைய கல்வி உரிமையை பாதுகாக்கணுமா இல்லையா? இந்திய அரசாங்கமானது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் கல்வி அடிப்படை உரிமை. அதனால் அவன் என்ன கல்வியை கற்க விரும்புகின்றானோ அந்த கல்வியை கொடுக்க வேண்டியது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய கட்டாயம். மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஹிந்தி கற்றுக் கொடுங்க, மூன்றாவது மொழி கற்றுக்கிட்டோம் அப்படின்னும் போது அதுக்கான வாய்ப்பை அரசாங்கம் வந்து செய்து தர வேண்டும். அரசாங்கத்துக்கு இல்லை அரசாங்கம் இயங்குவதற்கு மக்கள் வரி பணம் தான் பயன்படுகிறது. அந்த மக்கள் வரி பணத்தில் இயங்குகின்ற பள்ளியில் மக்கள் விரும்புகின்ற கல்வியை கொடுக்கணுமா இல்லையா?
எங்கள் கொள்கை அது கிடையாது அப்படின்னு சொன்னால் உன் கொள்கையை தூக்கி ஓரம் வை. வரி கொடுக்கறவன் ஆசைப்படுறான், அதனால் அந்த கல்வியை கொடுக்கணுமா இல்லையா? அந்த கல்வியை கொடுக்கல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வைரலாகி திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி. ஸோ இணையதளத்தில் 2 வீடியோ வைரல் ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஒன்று முதல்வருடைய கை நடுக்கம், இரண்டாவது இந்தியே அரசு பள்ளியில் இல்லை அப்படின்ற கேள்வி கேட்ட வீடியோ. நீங்கள் ரெண்டையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.